அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. இந்த தவக்காலத்தில் என்ன நோக்கத்தோடு, பொருத்தனையோடு, உபவாசத்தோடு நாம் இந்த காலை தியான கூட்டத்திலே பங்கு பெறுகிறோமோ அவை அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இன்றைய நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் உரியா அவர்கள். உரியா ஒரு இத்தியர். அவர் இஸ்ரேலின் 12 குலங்களை சேர்ந்தவர் அல்ல, அவர் வேற்று இனத்தவர். ஆனால் இஸ்ரேல் மக்களோடு வாழ்வதினால் தன் நம்பிக்கையை மாற்றிக்கொண்டவர். வேறு ஒரு குலத்தை சார்ந்தவராக இருப்பினும் தன் நம்பிக்கையை வேற்று கடவுள் மீது வைக்காமல் இஸ்ரேலின் வாழும் கடவுளாகிய போர் வீரராகிய யாவே மீது தன் நம்பிக்கையை நிலைநாட்டி இருந்தார். இவர் தாவீதின் தலை சிறந்த 30 வீரர்களுள் இவரும் ஒருவர். உரியா என்கின்ற அந்த பெயருக்கான பொருள் யாவே என் வெளிச்சம் என்பதாகும். யாவே is my light என்பதாம் அந்த பொருள். திருமறை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இவர் பிற இனத்தில் பிறந்திருந்தாலும் பிற நம்பிக்கை உடைய கடவுளை நம்பியிருந்தாலும் எப்போது இஸ்ரேல் மக்களோடு பழகவும் அவர்களுடைய நாட்டில் இருக்கவும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளவும் தொடங்கினாரோ அப்போதே தன்னுடைய நம்பிக்கையை யாவே கடவுள் மீது அவர் வைத்து விட்டார். ஆகவே அவர் ஒரு convert to the religion of Israelite என்று சொல்லுகிறார்கள். யாவே என் வெளிச்சம் என்கின்ற பெயருடைய இந்த உரியா எப்படி வெளிச்சத்தில் நடந்தார் என்பதை 4 குறிப்புகள் வழியாக உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக 11வது வாக்கியம் இப்படி இருக்கிறது. அதற்கு உரியா தாவீதிடம், பேழையும் இஸ்ரவேலரும் யூதாவினரும் கூடாரங்களில் தங்கியிருக்கின்றனர். என் தலைவர் யோவாபும் என் தலைவரின் பணியாளர்களும் திறந்த வெளியில் தங்கியிருக்கின்றனர். நான் மட்டும் வீட்டிற்கு சென்று உண்டு குடித்து என் மனைவியோடு உறவு கொண்டும் இருப்பேனோ? உம்மேலும் உம் உயிர் மேலும் ஆணை, நான் அப்படி செய்யவே மாட்டேன் என்று சொன்னார்.
இஸ்ரேல் மக்களுக்கு யாவே கடவுள் போர்க்கடவுள். ஆகவேதான் அவர்கள் ஒவ்வொரு போருக்கு செல்வதற்கு முன்பாகவும் அந்த கர்த்தருடைய பெட்டியை முதலில் சுமந்து கொண்டு போவார்கள். அதனுடைய பொருள் என்ன? போர் வீரராகிய எங்கள் கடவுள் எங்கள் எதிராளிகளை எல்லாம் கலங்கடிப்பார், நாங்கள் போரில் வெற்றி பெறுவோம் என்பதற்கு அடையாளமாக தான் அந்த கர்த்தருடைய பெட்டியை அவர்கள் சுமந்து கொண்டு போவார்கள். கடவுள் அந்த போர்க்களத்தில் அவர்களோடு தங்கியிருந்து அவர்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இது அந்த இஸ்ரேல் மக்களுடைய நம்பிக்கை. ஆனால் இந்த உரியாவை கவனித்து பாருங்கள். போர் முனையில் இருக்க வேண்டிய தாவீது வீட்டில் இருக்கிறார். இப்போது வீட்டில் இருக்கிற தாவீது உரியாவை அழைத்து, நீ வீட்டுக்கு போ, உண்டு குடித்து உன் மனைவியோடு இன்பமாயிரு என்று சொல்லி அனுப்புகிறார். ஆனால் உரியா சொல்லுகிறார், கர்த்தருடைய பெட்டி, முதலில் அதை தான் சொல்லுகிறார், கர்த்தருடைய பெட்டி, இஸ்ரவேலர், யூதாவினர், என் தலைவர் யோவாபு, இவர்களெல்லாம் திறந்த வெளியில் போர் முனையில் இருக்கின்ற போது நான் மூடிய வீட்டினுள் உண்டு குடித்து என் மனைவியோடு இன்புற முடியுமா? How loyal he was. The loyalty to the warrior God Yahweh. தான் நம்பியிருந்த அந்த நம்பிக்கை, யாவே போர்க்கடவுள், அவர் எங்களுக்காக போரிடுவார். அந்த நம்பிக்கையில் இவர் சொல்லுகிறார், கடவுளே போர் முனையில் இருக்கிறார், என்னுடைய வீரர்கள் போர் முனையில் இருக்கிறார்கள், என் தலைவர் யோவாப் போர் முனையில் இருக்கிறார், எல்லாரும் திறந்த வெளியில் வெயிலிலும் பனியிலும் குளிரிலும் பாலைவனத்திலே இருக்கிறார்கள், நான் மட்டும் எப்படி உண்டு குடித்து என் மனைவியோடு இன்புற முடியும்? Loyalty of a leader is loyalty towards the warrior God Yahweh, his loyalty towards the commander Joab, his loyalty towards the fellow warriors. கடவுளுடைய வெளிச்சத்தில் நடக்கின்ற மனிதர்கள் இப்படிப்பட்ட உண்மைத்தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். இவர் பிரையாரிட்டைஸ் பண்ணுகிறார். என்னன்னா, பேட்டில் ஃபீல்டா பர்சனல் கம்ஃபர்ட்டா ரெண்டு விஷயம் இவருக்கு முன்னாடி இப்ப இருக்கு. ஒன்னு போர் முனை, மற்றொன்று உண்டு குடித்து மனைவியுடன் இன்புற வேண்டிய இந்த பர்சனல் கம்ஃபர்ட்ஸ். இந்த இரண்டிற்கும் நடுவில் ஒரு பெரிய போராட்டம், வெளிப்புற அழுத்தம் அவருக்கு இருக்கிறது. ராஜா தாவீதே அவரை அழைத்து உண்டு குடித்து வீட்டிற்கு போய் தங்கியிரு என்று சொல்லுகிறார். ஆனால் இப்படிப்பட்ட புற அழுத்தத்திலும் தன்னுடைய உண்மை தன்மையை நிரூபிக்கிறார் உரியா. எனக்கு பர்சனல் கம்ஃபர்ட்ஸ் வேணாங்க, என் சக வீரர்கள் போர் முனையில் இருக்கிற போது, என் தலைவர் போர் முனையில் இருக்கிற போது, நான் நம்பியிருக்கிற கடவுள் கர்த்தருடைய பெட்டி போர் முனையில் இருக்கிற போது நான் அதற்குத்தான் முன்னுரிமை கொடுப்பேன் என்று சொல்லுகிறாரே, அதுதான் அவருடைய உண்மைத்தன்மை. His loyalty to the warrior God Yahweh, his loyalty to the commander Joab, his loyalty to the fellow warriors. He prioritized what to do, to be with the warriors in the battlefield or to be with the personal comforts. He chose the battlefield. இரண்டாவதாக integrity, a leader with integrity. அவர் சொல்லுகிறார், அரசனே சொல்லுகிறார், நீ போய் உண்டு குடித்து மகிழ்ச்சியாக இரு. அதுக்கு யோவாப் சொல்லுகிறார், நோ. சில நேரங்களில் நாம் இந்த நோ சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களில் நம்முடைய தலைவர்கள் நமக்கு அழுத்தங்களை கொடுக்கிற போது, இதை நீ செய்துதான் ஆக வேண்டும், அவர்களுடைய காரியங்களை எல்லாம் மறைப்பதற்கு நம்மை புற அழுத்தம் கொடுப்பார்கள், நீ இதை செஞ்சுதான் ஆகணும். ஏனென்றால் அவர்களுக்கு கீழ் நாம் பணியாற்றுகிறோம். நம் குடுமி அவர்களுடைய கையில் தான் இருக்கும். வேலை போச்சுன்னா அப்புறம் சோறு இல்லை, சோறு இல்லைன்னா அப்புறம் என்ன பண்றது? ஆனால் உரியா அப்படி அல்ல. He did not compromise with the king. அவர் சொல்றார், நோ. 3 நாட்களும் அரண்மனையில் இருக்கின்ற வாயிற்காவலர்கள் எங்கே படுப்பார்களோ, எங்கே உறங்குகிறார்களோ அங்கேயே தான் இருக்கிறார். அவருடைய ஒருமைப்பாடு தன் வீரர்களோடு இருக்கிறது, தன் சக நண்பர்கள் வீரர்கள் அவர்களோடு கூட இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிகளை நாம் படித்து பார்க்கிற போது 9வது வாக்கியம், உரியாவோ தம் தலைவரின் பணியாளர் அனைவரோடும் அரண்மனை வாயிலிலேயே படுத்துக் கொண்டார். அரண்மனை வாயிற்காவலர்கள் இருப்பார்கள், அங்கேயே அவர் படுத்துக் கொள்கிறார். அடுத்த நாளும் அவர் அப்படியே செய்கிறார். மூன்றாவது நாள் அவருடைய தலைவர் தாவீது அவருக்கு குடிக்க கொடுத்து வெறிக்க செய்து இப்போதாவது அவன் வீட்டிற்கு போவான் என்று நினைக்கிறார். நீங்க சிந்தித்து பாருங்கள், மது போதையில் கூட அவருக்கு மங்கையின் போதை வரவில்லை. நம்ம ஆளுங்களுக்கு நிறைய பேரு போதை ஏறிச்சுன்னா உடனே பெண்களை போய் சீண்டுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இவரை பாருங்கள், சிறந்த ஒரு ஒருமைப்பாட்டை அவர் வெளிப்படுத்துகிறார். என்னதான் எனக்கு போதை நீ ஏத்தினாலும் என் மனைவியோடு சென்று நான் இன்புற விரும்பவில்லை, மாறாக நான் என் பணியாளர்களோடு போர் வீரர்களோடு நான் இருப்பேன். See his duty consciousness. போர் செய்வதுதான் என்னுடைய வேலை, போர் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த தருணத்தில் என்னை எவ்விதமான போதை ஏத்தினாலும் நான் பெண்களோடு இன்புற மாட்டேன். Such a duty conscious leader was Uriah. அவர் சொல்றாரு, he said no to the king and he stayed with the warriors of the gate, and doing this he honored the fellow warriors. திறந்த வெளியில் கர்த்தருடைய பெட்டியோடு கடவுளோடு அந்த அம்மோனியருக்கு எதிராக போரை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நான் கனப்படுத்த வேண்டும், அவர்களை விட்டுவிட்டு நான் மட்டும் இன்புற வேண்டும் என்று நினைத்தால் அது தவறாகிவிடும். என் சக பணியாளர்களை நான் மதிப்புக்கு நேராக நடத்த வேண்டும் என்று சொல்லியே அவர் வாயிற்காவலர்கள் பணியாளர்களோடு அவர் தங்கிவிடுகிறார். இங்கேயும் ரெண்டு விஷயம், ஹானரிங் தி வாரியர்ஸ் அதுவா, இல்லைன்னா ஒபேயிங் டு the அத்தாரிட்டியா? இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எதை சூஸ் பண்றதுன்னு தெரியல அவருக்கு. நான் போர் செய்ய வேண்டும், போர் செய்யாமல் என் மனைவியோடு நான் படுத்து எழுந்தால் என் சக வீரர்கள் என்னை பற்றி என்ன பேசுவார்கள்? ஏய், என்னடா இது, போர் நடந்து இருக்குது, அரசன் சொல்லிட்டா உடனே நீ போய் படுத்துக்குவியா? என்னடா உனக்கு கொஞ்சமேனும் ஒரு மொராலிட்டி வேணா, எத்திக்ஸ் வேணா? அதையெல்லாம் இவர் சிந்தித்து பார்த்திருப்பார்.
அதனால இங்க இப்படி போட்டிருக்க, ஹானரிங் தி வாரியர்ஸ் ஆப்போசிட்ல ஒபேயிங் டு அத்தாரிட்டி. எது ஒபேயிங் டு the அத்தாரிட்டியா இல்ல ஹானரிங் தி வாரியர்ஸா? He chose to honor his warriors, not only his fellow warriors, but to honor the warrior God Yahweh. His loyalty, his integrity. மூன்றாவதாக தி அன்வேவரிங் கரேஜ் என்று நான் போட்டிருக்கிறேன். தி அன்வேவரிங் கரேஜ். போரின் முன் வரிசையில் இவர் நிறுத்தப்படுகிறார். மாபெரும் வீரர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. போரின் முன் வரிசையில் இருக்கிறார். இப்போது முன் வரிசையில் வைக்கப்பட்ட காரணம் என்ன என்று இவருக்கு தெரியாது. ஆனால் போர் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்ற போது அவரை விட்டு வீரர்கள் எல்லாம் பின்வாங்குகிறார்கள். இத்தகைய சூழலில் ஒரு போர் வீரன் யாராக இருந்தாலும் தனக்கு பேக்கப் இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே தான் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர் நினைப்பார். ஆனால் இந்த உரியா அப்படி செய்யவில்லை. என் உயிர் போனாலும் பரவாயில்லை, என் நாடு காக்கப்பட வேண்டும், என் நாட்டு மக்களுக்காக என் வீரத்தை நான் காட்டுவேன் என்று சொல்லி போர் முனையில் தன்னை கொல்வதற்கான திட்டம்தான் இந்த திட்டம் என்பதை அறியாமல் தன்னை விட்டு மக்களெல்லாம் பின்வாங்குகிற போது இந்த சூழ்ச்சியை புரியாமல் இருப்பினும் நான் மக்களுக்காக போரிட்டு மாளுவேன் என்று சொல்லி தன்னுடைய வீரத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். An unwavering courage. முன் வரிசையில் நிறுத்தப்பட்டாலும் அவர் அஞ்சவில்லை. வீரர்கள் பின்தங்கினார்கள், அப்போதும் அவர் பின்வாங்காமல் போரிட்டார். மரணத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், ஆனாலும் தன் நாட்டு மக்களுக்காக அவர் போரிட்டார். என்ன ஒரு சிறந்த தலைமைத்துவத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். அதை உரியா செய்திருக்கிறார். மரண இருள் அவரை சூழ்ந்து கொண்டது. பின்னால் பார்க்கிறார், உதவிக்கு தன் வீரர்கள் யாரும் அவரோடு இல்லை. அவர்களெல்லாம் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவரை முன்னுக்கு நிறுத்தி பின்வாங்கி விட்டார்கள். இருப்பினும் தன் வீரத்தை இஸ்ரேல் நாட்டு மக்களுக்காக யாவே கடவுள் மீது நம்பிக்கை வைத்து போரிட்டு அந்த போரில் அவர் மடிந்து போகிறார்.
A leader who revealed the unwavering courage for the nation Israel, for the people of Israel. கடைசியாக நான்காவதாக, a leader who reveals leadership as a symbol of sacrifice. தலைமைத்துவம் என்றால் தன்னை அர்ப்பணித்தல் என்பது பொருள். அதற்கு உரியா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். தலைவர் ஆனாலும் தன் தலையை கொடுப்பதற்கு அவர் முன் வந்து விட்டார். பொதுவாக தலைவர்கள் யாரும் முன் வர மாட்டாங்க தலை கொடுக்கறதுக்கு. யாரை தான் அனுப்புவாங்க? தொண்டர்களை அனுப்பிச்சு விட்டுருவான். நீ போய் நெருப்பு குழி, அவனை போய் இதை செய்ய சொல்லு. அவர்கள் எல்லாரும் they will be in the comfort zone. ஆனால் இந்த உரியா அப்படி அல்ல. அவர் ஒரு மாபெரும் வீரர். அந்த வீரத்திற்கு அடையாளமாக அவர் தன்னையே பலியாக கொடுக்கிறார். A soldier gave everything for the nation, for the warrior God Yahweh. தன்னை இழக்கவும் அவர் தயாராகிவிட்டார். He served and sacrificed his life for the benefit to redeem Israel from the Ammonites. இப்படிப்பட்ட சிறந்த தலைவராக இவர் திகழ்ந்ததினாலேதான் இவர் நினைவு கூறப்படுகிறார். மத்தேயு எழுதின நற்செய்தி நூலில 1ஆம் அத்தியாயம் 6ஆம் வாக்கியத்திலே அவருடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் மரித்து போயிருக்கலாம், ஆனால் அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய சிறந்த பண்புகளால் இந்த தலைவர் இன்னும் திருமறை வரலாற்றிலும் மக்களுடைய நெஞ்சிலும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார். இயேசு இந்த வம்சவெளியில் வந்தவர்தான். இயேசு அவர் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உண்மை உள்ளவராக வாழ்ந்தார். அவர் தன்னை எப்போதும் தனித்து வெளிப்படுத்தியதில்லை. எப்போதும் மக்களோடு கூட ஒருமைப்பாட்டில் இருந்தார். தனக்கென்று அவர் கம்ஃபர்ட் ஜோன் வைத்துக் கொள்ளவில்லை. இயேசு நரிகளுக்கோ குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கோ கூடுகள் உண்டு, ஆனால் மனிதகுமாரனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. அவரும் இந்த உரியாவை போலத்தான். என் மக்கள், ஏழை எளிய மக்கள் எல்லாம் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது நான் போய் இல்லத்தில் படுத்து உறங்குவதா? இல்லை, நானும் என் மக்களோட இருக்கிறேன் என்று அவர் வாழ்ந்தவர் இயேசு கிறிஸ்து.
உரியா எப்படி போர் முனையில் தன் உயிரை பலியாக கொடுத்தாரோ, அதுபோல் இயேசு கிறிஸ்துவும் சிலுவை என்கின்ற போர் முனையில் வாழ்வா மரணமா என்கின்ற அந்த இரண்டுக்கும் நடுவில் தன்னை பலியாக அவர் ஒப்பு கொடுத்தார். உரியா இறந்ததும் சூழ்ச்சியினால்தான். இயேசு கிறிஸ்து இறந்ததும் சூழ்ச்சியினால்தான். Uriah is a political plot என்று சொல்லுகிறார்கள். இயேசுவும் அப்படித்தான், is a political plot to a person. இருவரும் மரித்தார்கள். ஆனால் இருவரும் இன்றும் உலகம் இருக்கும் வரை பேசப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இயேசுவை பற்றி பேசுகிற போது எல்லாம் உரியாவை பற்றி பேசாமல் நம்மால் இருக்க முடியுமா? இப்படி போட்டிருக்கிறேன். The true leadership comes from heart and not from external titles. ஒரு மிகப்பெரிய தலைவர் என்பவர் உள்ளத்திலிருந்து செயல்படுவார். பிற பெயர்கள் அவற்றின் அழுத்தத்தால் அவர் செயல்பட மாட்டார். உரியா தன் வாழ்வை இழந்தார். ஆனால் அவர் ஏற்படுத்திய அந்த தடம் இன்னும் மறையாமல் மக்களுடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்கிறது. பிடல் காஸ்ட்ரோ என்கின்ற கியூபா நாட்டு அதிபராக இருந்தவர், அவர் சொல்லுவார், மனிதர்கள் தடம் பார்த்து நடப்பார்கள், மாமனிதர்கள் தடம் பதித்து நடப்பார்கள். மனிதர்கள் தடம் பார்த்து நடப்பார்கள், மாமனிதர்கள் தடம் பதித்து நடப்பார்கள். அந்த வரிசையில் உரியா வருகிறார், அதே வரிசையில் இயேசுவும் வருகிறார். நம்முடைய தலைமைத்துவ பண்புகள் எப்படி இருக்கிறது? நமக்கென்று நாம் கம்ஃபர்ட் ஜோன்ஸ் உருவாக்கி கொள்கிறோமா? அல்லது உரியாவை போல் போர் முனையில் கிறிஸ்துவுக்காக போரிட நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? இந்த தவக்காலத்தில் இவைகளை சிந்தித்து இந்த நாளை துவங்குவோம். இறையருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமென்.